இந்த அமைப்பு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் துவங்கப்பட்ட அமைப்பு. ஒரு புறத்தில் மார்க்க கல்வி, மறுபுறத்தில் இந்த சமூகத்தில் பட்டங்களை பெறுவதற்கான வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான கல்வி. ஆக இந்த இரண்டு கல்வியையும் வழங்குவதோடு மார்க்கத்தின் நெறிமுறைகளை கற்றுக் கொடுத்து ஒரு ஒழுக்கமான தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத கோட்பாட்டோடு பணியாற்றி வருகின்றோம் என்று அவர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நான் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அன்புக்குரிய நண்பர்களே, வேறு சில அமைப்புகளும் 100 ஆண்டுகள் நம்முடைய மண்ணில் நாங்கள் உழைத்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் மார்க்கத்தையும் பேசவில்லை, ஒழுக்கத்தையும் பேசவில்லை. ஆனால் வெறுப்பை பேசுகின்றார், பிரிவினையை பேசுகின்றார். நான் இன்றைக்கு காரிலே வந்து கொண்டிருக்கும் போது கொஞ்சம் இடைவெளி நேரம் கிடைத்த நேரத்தில் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தை திறந்து பார்த்தேன். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஓமானிலே இருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களை எல்லாம் கட்டி தழுவுகிறார், ரொம்ப அன்பை பகிர்ந்து கொள்ளுகிறார். ஆனால் இங்க வரும்போது அவங்க தீவிரவாதின்னு சொல்லிடுறார். அங்க நடிக்கிறாரா இங்க நடிக்கிறாரா தெரியல, எங்கேயோ ஒரு நடிக்கணும். ஏன்னா அங்க கட்டி தழுவல், இங்க இப்படி என்றால் அது புரியாது. அந்த கட்டித்தழுவலை இங்கு டெல்லியிலும் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் இருக்கக்கூடிய நம்முடைய அன்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களை பார்த்து அவர் கட்டிப்பிடித்தால், அன்போடு தழுவினால், எல்லோரும் மாறி மாறி ஆற தழுவி எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் கட்டமைக்க முடியும்? இதைத்தான் செய்ய வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, எந்த மார்க்கமும் பிரிவினையை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் எல்லாம் கேரளாவிலிருந்து பெரும்பான்மை மக்கள் வந்திருக்கிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட சாரர் கன்னியாகுமரியை தாயகமாக கொண்டவர்கள். இந்த மண்ணிற்கு ஒரு பெருமை இருக்கிறது. இந்த மண்ணிற்கான பெருமைகள் என்று சொல்லுகின்ற நேரத்தில் இங்கு சாதியம் தலை தூக்கி நின்று மக்கள் அடிமைப்படுத்தப்பட்ட நேரத்தில் தான் உண்ணுகின்ற உணவை, தான் உடுக்கின்ற உடையை, தனக்கு தேவையான கல்வியை, தனக்கு தான் விரும்புகின்ற தொழிலை தேர்வு செய்ய முடியாது என்ற நிலை இருந்த நேரத்தில் 1822 ஒரு மகத்தான இன்றைக்கு தோள்சீலை போராட்டம் என்று வரலாற்றில் இருக்கக்கூடிய போராட்டத்தை அந்த ஜாதியவாதிகளை எதிர்த்து களம் கண்ட மண் இந்த மண். இங்குதான் ஐயா வைகுண்டார் பிறந்தார். தாழ கிடப்பவனை தற்காப்பதுதான் தர்மம் என்று பேசினார். இந்த சிலர் மக்களை பிரிப்பதை தர்மமாக பேசுகிறார்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கோட்பாட்டை உருவாக்குவதை தர்மம் என்று பேசுகிறார்கள். ஆனால் அவர் அந்த அற்புதமான உண்மையை சொன்னார், தாழ கிடப்பவனை தற்காப்பது தர்மம் என்று. இங்கு இருக்கக்கூடிய மருத்துவாழ் மலையில் தான் ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் 5 ஆண்டு காலம் தங்கியிருந்து தியானத்திலே மூழ்கி அவர் சொன்னார், ஒரு ஜாதி, ஒரு கடவுள், ஒரு மதம் என்று சொன்னார். இஸ்லாமும் அதைத்தான் சொல்கிறது, ஏக இறைவன். ஏக இறைவன் மட்டுமல்ல, அந்த ஏக இறைவனால் படைக்கப்பட்ட அத்துணை மக்களும் அந்த இறைவனின் பார்வையில் ஒன்றேதான். அவர் ஒரே மாதிரி தான் எல்லோரையும் பார்க்கிறார். இதைத்தான் இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகிறது. எனவே பிரிவினைகள் என்பது மனிதன் ஏற்படுத்தியது. எந்த சமயமும் அன்பையும் கருணையும் அடிப்படையாக கொண்டதுதான். அது எந்த சூழ்நிலையிலும் பிரிவினையை உள்ளடக்கியதாக இருக்க முடியாது. எனவே பிரிவினை என்பதை நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும். நாம் ஆளுகின்ற நாடு ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடு. அன்புக்குரிய நண்பர்களே, இந்த மதசார்பற்ற என்ற வார்த்தைக்கு இங்கு மிகப்பெரிய விலை இருக்கிறது. அதை நீங்கள் புரிய வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இங்கிலாந்து நாட்டை எடுத்துக்கொண்டால் அது ஒரு கிறிஸ்தவ நாடு. ஆனால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ரிஷி சுனாக் என்கின்ற மனிதர் அங்கு பகவத்கீதையை வாசித்து பிரதமராக பதவி பிரமாணம் நடத்துகின்ற அளவிற்கு அங்கு மத சுதந்திரம் இருக்கிறது. மலேசியா ஒரு இஸ்லாமிய நாடு. அந்த இஸ்லாமிய நாட்டில் காவடி கட்டுவதற்கும் இந்து கோயில்களில் திருவிழாக்கள் நடத்துவதற்கும் முழுமையான சுதந்திரம் இருக்கிறது. அதை யாரும் தடுக்கவில்லை. ஆனால் நம்முடைய நாடு ஒரு மத சார்பற்ற நாடு. ஏன் மத சார்பற்ற என்று சொன்னால், தற்போது 2011 கடைசியாக நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, there are more than 2000 distinct religious communities in India. இந்தியாவில் பிரத்யேகமான அடையாளங்களை கொண்ட 2000க்கும் மேற்பட்ட மத சமூகங்கள் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட காரணத்தினால்தான் இத்தனை மத சமூகங்கள் இருக்கக்கூடிய சமூகத்தில் ஒரு மத சார்பற்ற அரசு இருந்தால்தான் அது எல்லா மக்களையும் ஒரே போல் பாதிக்கக்கூடிய அரசாக இருக்க முடியும் என்று சொல்லி இது மத சார்பற்ற நாடு என்று சொன்னார். எனவே அந்த ஜனநாயகம் இங்கு மக்களாட்சி முறை இருந்தால் மட்டும் போதாது, அது மதசார்பற்ற ஜனநாயகமாக இருக்க வேண்டும் என்ற அந்த கருத்து எப்படி நம்முடைய முன்னோர்களால் முன்வைக்கப்பட்டதோ நடைமுறைப்படுத்தப்பட்டதோ அந்த நடைமுறை தொடர வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய பல கோடி மக்கள் பல்வேறு மத வழிபாடுகள் நம்பிக்கைகள் கொண்டவர்கள் அண்ணன் தம்பிகளாக வாழுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதுதான் இங்கு இருக்கக்கூடிய எந்த அரசுடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர இங்கு பிரிவினைகளையும் பகையும் ஏற்படுத்தக்கூடிய எந்த செயலையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே எல்லோரும் இணைந்து இந்த சமூகம் ஒற்றுமையாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், நீதியோடு கூடிய அமைதி இங்கு நிலவ வேண்டும். ஏன் நான் நீதியோடு கூடிய அமைதி என்று சொன்னேன்னு சொன்னா, பீஸ் வித்தவுட் ஜஸ்டிஸ் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதி இருக்க வேண்டும், நீதி தழுவி அமைதி ஏற்பட வேண்டும். சிறுபான்மை மக்கள் நசுக்கப்பட்டு விட்டு அவர்களை சமரசப்படுத்துவது என்பது ஏற்புடைய கருத்தல்ல. எல்லா மக்களும் ஒன்று போல் வாழக்கூடிய ஒரு சூழல் நம்முடைய நாட்டில் உருவாக வேண்டும். இன்றைக்கு கல்வி மட்டும்தான் நம்முடைய மக்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு பேராயுதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பேராயுதத்தை நாம் வருகின்ற தலைமுறையின் கையில் கொடுத்து பிள்ளைகள் அவர்கள் ஆணென்றாலும் பெண்ணென்றாலும் கல்வியில் சிறந்து தானும் வளர்ந்து இந்த நாட்டிற்கும் ஒரு வழிகாட்டுகின்ற அளவிற்கு உங்களுடைய பணிகளை தொடர்ந்து எடுத்து செல்லுங்கள். எங்களை போன்றவர்கள் உங்களோடு இருந்து உங்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி என்னை இங்கு பேச அழைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.